Hello students, இது உருட்டு எபிசோட் 4. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல உருட்டு எபிசோடு 1 அப்படின்னு சப்ஜெக்ட் பற்றி சொன்னோம்ல, சப்ஜெக்ட் பற்றி அவங்க உருட்டி இருந்ததை நம்ம உடைச்சோம் இல்லையா? அந்த உருட்டு எபிசோடு 1ஓட சப் எபிசோடு தான் இது. இதை நம்ம வந்து உருட்டு எபிசோடு 1ஓட பார்ட் 2 நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிற கான்செப்டை தான் அதில் என்ன உருட்டியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம அதில் பார்த்தோம்ல உருட்டு எபிசோடில் 1ல் சப்ஜெக்ட் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம். உருட்டு என்ன, அதில் ஒரு வாக்கியத்தில் உள்ள முதல் சொல்லே சப்ஜெக்ட் ஆகும் அப்படின்னு உருட்டிருந்தாங்க. நம்ம அதை உடைச்சோம். அதோட உண்மையான டெஃபினிஷன் என்ன நம்ம கொடுத்தோம். ஒரு வாக்கியத்தில் உள்ள வெர்பு குறிக்கும் செயலை செய்கிற நவுன் அல்லது நவுன் ஃப்ரேஸ் அல்லது சப்ஜெக்ட் ப்ரொனவுனே அவ்வாக்கியத்தின் சப்ஜெக்ட் ஆகும் நம்ம சொன்னோம். ஓகே, அதை விளக்கும் விதமாக அதில் இருக்கிற ஃபஸ்ட்டு சப்கான்செப்டான நவுன் அப்படிங்கிறத பற்றி இதில் பார்க்க போகிறோம். நவுன் என்றால் என்னங்கிறதுலையும் நம்ம உருட்டிருக்காங்க. நவுன்னா என்னென்னா, பொதுவாக அது அவங்க உருட்டுனாலே நம்ம பசங்களுக்கு யாருக்குமே புரியறதில்ல. இது ஆக்சுவலி ரொம்ப பெரிய ஸ்கூல்ஸில் படித்த அல்லது நல்ல ஆசிரியர்கள்ட்ட படித்தவங்களுக்கான வீடியோ கிடையாது. Okay, educationally under privileged students இருக்காங்கல்ல, சரியாக இல்லாத பள்ளிக்கூடங்களில் படித்து போராடிக்கிட்டு எப்படியாவது மேலே வரணும்னு தவிச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்கள கொண்டு போய் இந்த கருத்துக்களை சேர்க்கணுங்கிறதுக்கு தான் நான் அதை முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அவங்க தான் மேக்ஸிமம் அங்கே இருக்காங்க, மெஜாரிட்டி அவங்க தான். சரியா, அதுங்களுக்காக கொடுத்துட்ருக்கோம். அதனால் ஒருவேளை நீங்கள் ரொம்ப பெரிய நல்ல ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க, ஷேக்ஸ்பியர் எல்லாம் படிச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க நீங்கள் இதை அவாய்ட் பண்ணிடலாம். சரியா, ரைட். ஓகே, நவுன் என்றால் என்ன அப்படிங்கிற கேள்வி வழக்கமாக யார்கிட்ட கேட்டாலும் சரி, அவங்களோட பேரும் உங்கள் பொண்டாட்டி பேரும் பிள்ளைங்க பேரும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க பேரும் தான் சொல்லுவாங்க. அதுதான் நவுன் நினைப்பாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே ஆக்சுவலி நம்ம டீட்டெயிலாக ஒரு பக்கவான ஒரு புத்தகம் எழுத போகிறோம் அல்லது ஒரு பெரிய புத்தகத்தை படிக்க போகிறோம் அப்படின்னா நமக்கு இவ்வளோ டீட்டெயிலும் தெரிஞ்சிருந்தால் தான் உங்களால் சரியாக படித்து புரிஞ்சிக்க முடியும் பெரிய புத்தகங்களெல்லாம். இப்போ இந்து நியூஸ் பேப்பர் ஆகட்டும், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவாகட்டும், நியூயார்க் டைம்ஸ் ஆகட்டும், இன்டர்நேஷ்னலி ரிட்டன் இங்கிலீஷ் புக்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் படிக்கணும், நாவெல்லாம் படிக்கணும், சிட்னி ஷெல்டனோட புக்கெலாம் படிக்கணும்னா அதெல்லாம் நல்லா தெரிஞ்சிருந்தால் தான் நீட்டாக படிக்க முடியும். இல்லைன்னா சரியாக புரியாது, பயந்துக்கிட்டே படிப்பீங்க, கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் படிப்பீங்க. அந்த கான்ஃபிடென்ஸ் உருவாக்குறதுக்கு தான் நான் அந்த வேலையை செஞ்சிட்ருக்கேன், டீட்டெயிலாக கொடுக்கணும் அப்படின்னு. ரைட். இப்போ நவுன் என்றால் என்ன அப்படின்னா, நம்மளோட உருட்டு கான்செப்ட் என்ன சொல்லுதுன்னா, பெயர் சொல் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. எதோட பெயர் சொல், யாரோட பெயர் சொல், அதை பற்றி சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலி அதை பற்றின டீட்டெயில் பார்த்தோன்னா, பெயர் சொல்னு அவங்க சிம்பிளாக சொல்கிறது ஒரு லேமேன் எக்ஸ்பிளனேஷன். நம்ம டெக்னிக்கல் எக்ஸ்பிளனேஷன் ஃபுல்லாக பார்க்குறோம் அப்படின்னா, கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷன் பார்க்குறோன்னா இப்படி தான் சொல்லணும். நவுன் என்றால் என்னங்கிறதுக்கு ஒரு 6 பாயிண்ட்டை நம்ம சொல்ல வேண்டியிருக்கும்.
Noun என்றால் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு உயிரியின் பெயரும் நவுன் ஆகும் அப்படி பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, நவுன் என்றால் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு ஜடப்பொருளின் பெயரும் நவுன் ஆகும். 3, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு உயிரி அல்லது ஜடப்பொருளின் பாகத்தின் பெயரும் நவுன் ஆகும். 4, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு உணர்வின் பெயரும் நவுன் ஆகும். 5, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு கருத்தின் பெயரும் நவுன் ஆகும். 6, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வின் பெயரும் நவுன் ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். இதெல்லாம் நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. வேணும்னா நோட் எடுத்துக்கோங்க. ஒரு நோட்டையும் பேனாவை எடுத்துகிட்டு எழுதிக்கங்க. சரியா? விஷயம் தான். அப்போ நவுன் அப்படின்னா சும்மா டபக்குன்னு என் பேர் என் பொண்டாட்டி பேருன்னு வந்து நிற்காதீங்க. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிரியின் பெயரும் நவுனாகும். உலகில் உள்ள ஒவ்வொரு ஜடப்பொருளின் பெயரும் நவுனாகும். அது ரெண்டுங்களோட பாகத்தின் பெயரும் நவுனாகும். அப்புறம் உலகில் உள்ள ஒவ்வொரு உணர்வின் பெயரும் நவுனாகும். இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு கருத்தின் பெயரும் நவுனாகும். இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வின் பெயரும் நவுனாகும்னு 6 பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த 6 பாயிண்ட்டில் நவுனுங்கிறது கம்ப்ளீட்டாக கவர் ஆகிடும். இதில் வந்து கொஞ்சம் கூட எஸ்கேப் ஆக முடியாது. சரியா? இப்போ ஒரு திருட்டு நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஊரில் திருட்டு நடந்துட்டு அவங்க கிளம்பி போகிறாங்கன்னா அவங்கள டக்குன்னு பிளாக் பண்ணுவாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். எந்தெந்த வழியெல்லாம் எஸ்கேப் ஆக முடியுமோ அங்கெல்லாம் பிளாக் பண்ணிவிடுவாங்க. அப்போ அவன் எஸ்கேப் ஆகவே முடியாது. ரைட்டா? டக்குன்னு கார் எடுத்துகிட்டு போனால் பைபாஸில் அங்கே டோலில் பிடிச்சிருவாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் பிளாக் வச்சுருப்பாங்க. அந்த பிளாக்கை தாண்டி அவன் போக முடியாது. சரியா? அந்த மாதிரி நவுனை வந்து தப்பிச்சிக்க விடாமல் பிடிக்கிறதுக்கான 6 போஸ்டிங் தான் இது. இந்த 6க்குள்ளேயும் நீங்கள் கவர் பண்ணிடலாம். இந்த 6க்குள்ளே தான் அவர் மாட்டிக்குவார் நவுனுங்கிறது. ரைட். இப்போ பாருங்கள், ஒன்று ஒன்றா விளக்குறேன். உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரின் பேரும் நவுனாகும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வெறும் நான் என் பேர் என் பொண்டாட்டி பேருன்னு மட்டும் நாங்கள் மட்டும்தான் உயிரியா? இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொரு உயிரின் பேரும் நவுனாகும். இதில் நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இவ்வுலகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நிலம், நீர், ஆகாயம், இது மூன்றும் சேர்ந்தது தான் இந்த உலகம். சரியா? அப்போ நம்ம டெஃபினிஷன் படி பார்த்தோம்னா, இந்த உலகத்தில் இருக்கிற நிலம், நீர், ஆகாயம் இந்த மூன்றிலும் இருக்கிற ஒவ்வொரு உயிரின் பேரும் நவுனாகுங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் கான்செப்டில் வந்துடும். ஓகே, நிலத்தில் யாராக இருக்கேன்? நான் ஒரு உயிரி, என் பேர் ராஜசேகர், என் பேர் நவுன். இது ஒரு தென்னை மரம். ஓகே, இதுக்கு உயிர் இருக்குது. அதனால் இந்த தரையில் இருக்கிற ஒரு உயிரி இது, அதனால் அதன் பெயர் நவுன் ஆகும். சரியா? அந்த கிளி கத்திட்டு போயிட்டுருக்கு பாருங்கள். அது கூட பறக்குது. இப்போ தரையில் இருக்கிறத பார்ப்போம். இந்த அணில் இருக்குது. அணில்னா இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு உயிரி அது. அந்த உயிரியின் பெயர் நவுனாகும். அது வந்து ஒரு உயிரி, அதன் பேர் அணில். இந்த அணில்ங்கிற பேர் நவுனாகும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. தரையில் இருக்கிற ஒவ்வொரு உயிரின் பேரும் நவுனாகும் அப்படிங்கிறது இது மூலமாக புரியுதுன்னு நினைக்கிறேன். அடுத்து தண்ணிக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உயிரின் பேரும் நவுனாகுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தண்ணிக்குள்ளே என்னென்ன உயிரியெல்லாம் இருக்குது? மீன் இருக்குது, தவளை இருக்குது, ஆமை இருக்குது, முதலை இருக்குது. நம்ம கெட்ட நேரம் இருந்தால் உள்ள முதலையும் இருக்கும். சரியா? இந்த தண்ணிக்குள்ளே இருக்க ஒவ்வொரு உயிரின் பேரும் நவுனாகும் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஆகாயம் இருக்குது. ஆகாயத்தில் இருக்க ஒவ்வொரு உயிரின் பேரும் நவுனாகும். ஆகாயத்தில் என்னென்ன உயிரி இருக்குது? கொசுலேருந்து கழுகு வரைக்கும் இருக்குது.
ஓகே, இப்போ பார்த்தா இந்த ஆகாயத்தில் இருக்கிற உயிரின் பேர் தான் கிளி. இப்போ போச்சே கிளி, இந்த என்ன திரும்பி கத்திக்கிட்டு இருக்கு. அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லுது? உலகில் ஒரு ஜடப்பொருளின் பெயர் நவுனாகும். ஒரு ஜடப்பொருளின் பெயரை சொல்லுங்க பார்ப்போம். இப்போ உங்களோட பேனா எடுத்துக்கங்க, அது ஜடப்பொருள், அதன் பெயர் நவுன் தான். இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு ஜடப்பொருள் இது, அதனால் இதன் பெயர் நவுன். ஓகே, இப்போ பேனாங்கிறது நவுன். இப்போ நம்ம அடுத்த கட்டமாக என்ன நினைக்கிறோம்னா, பேனாவின் பாகத்தின் பேரும் நவுன். இது ஒரு மூடி, இதோட மூடி. இந்த மூடி என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள ஒரு ஜடப்பொருளின் பாகத்தின் பெயராகும் மூடிங்கிறது. அந்த பாகத்தின் பேரும் நவுனாகும்னு சொல்கிறோம் நம்ம. அப்போ மூணாவது பாயிண்ட் முடியுது. உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரின் பேரும் நவுனாகும், உலகில் உள்ள ஒவ்வொரு ஜடப்பொருளின் பேரும் நவுனாகும். மூணாவது பாயிண்ட்டு, உலகில் உள்ள ஒவ்வொரு உயிரி அல்லது ஒவ்வொரு ஜடப்பொருளின் பாகத்தின் பேரும் நவுனாகும். இப்போ நான் என் பேர் நான் ராஜசேகர், என் பேர் நவுன். என்னோடய பல்லை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல்லுங்கிறது ஒரு நவுன் தான், ஏன்னா என்னோடய பாகத்தின் பேர் அது. அது மாதிரி பேனாங்கிறது ஒரு நவுன், பேனாவோட மூடிங்கிறது இதோட பாகம், அதனால் இதுவும் நவுன் தான், மூடிங்கிறது ஒரு நவுன் தான். சரியா? ரைட். நாலாவது பாயிண்ட் உணர்வு. உலகில் உள்ள ஒவ்வொரு உணர்வின் பெயரும் நவுன் ஆகும். என்னென்ன உணர்வு இருக்குது? கோபம், காதல், காமம், வீரம், இதெல்லாம் இருக்குது. வெட்கம், கூச்சம், இப்படிலாம் உணர்வுகள் இருக்குது. தாகம், பசி எல்லாம் உணர்வு தான். இதெல்லாம் எப்படி சார் உணர்வுன்னு டிஃபைன் பண்ணுறோம், எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம உடம்பால் உணரக்கூடிய, நம்ம மனதால் உணரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உணர்வாகும். சரியா? கோபங்கிறது நீங்கள் தனியாக ஏதாவது ஒரு பொருளாக போய் பார்க்க முடியாது. கோயிலில் கும்பம் இருக்க மாதிரி கோபங்கிறத தனியாக பார்க்க முடியாது. நீங்கள் உங்களோட உணர்வில், உங்களோட உடம்புல உணரலாம். இப்போ உதாரண தாகம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள தொண்டையில் ஒரு வர வரன்னு ஒரு ஃபீலிங் இருக்கும், அதுதான் தாகம். அந்த தாகத்தை நீங்கள் உணர்றீங்க இல்லையா, அதுதான் உணர்வு. பசிங்கிறது வயிற்றுல உணர்வீங்க. ஓகே. கோபங்கிறது தலையில் உணர்வீங்க. நான்லாம் உணர்ந்திருக்கேன், குவ்வுன்னு ரத்தம் மேலே ஏறும், அந்த மாதிரி வரும் கோபங்கிறது. தலைக்கு ஏறுறதை நான் உணர்ந்திருக்கேன், அதுதான் கோபம். வீரங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல, ரைட், இருந்தா ரைட்டா. நம்ம பரம்பரைக்கு அது கொஞ்சம் தள்ளி போயிட்டோம், அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம விட்டு போய். ஏன்னா பிடிச்சி எஃப்ஐஆர் போட்டுறாங்க, அதனால் வேறு வழி இல்லாமல் பண்ணுறோம். ரைட்டா? அப்போ அந்த வீரங்கிறது ஒரு உணர்வு, அந்த உணர்வின் பெயர் நவுன் ஆகும். அடுத்து உலகில் ஒவ்வொரு கருத்தின் பேரும், அஞ்சாவது பாயிண்ட், உலகில் ஒவ்வொரு கருத்தின் பேரும் நவுன் ஆகும்னு சொல்கிறோம். கருத்துன்னா என்ன? இப்போ அல்ஜிப்ராங்கிற ஒரு கருத்து, நாத்திகம்ங்கிற ஒரு கருத்து, ஆத்திகம்ங்கிறது ஒரு கருத்து. ஓகே, இப்படி ஒவ்வொரு கருத்தின் பேரும் நவுனாகும். கருத்துங்கிறது எப்படி சார் உணரணும்? உணர்வின் பெயர்னா உடம்பால மனதால் உணர்றீங்க. கருத்தின் பெயருங்கிறது எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது? கருத்தின் பெயர் நம்ம அறிவால் உணரக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா, அது பூரா கருத்தாகும். இப்போ உண்மை, பொய், சுதந்திரம், இதெல்லாம் வந்து உங்களோட அறிவால் உணர முடியும். நாத்திகம், ஆத்திகம்லாம் உங்களோட அறிவால் தான் உணர முடியும். உங்கள் வயிற்றுல தொண்டையில எல்லாம் உணர முடியாது. அப்போ அறிவால் உணர முடிந்த ஒவ்வொன்றின் பேரும் கருத்தாகும். அந்த ஒவ்வொரு கருத்தின் பேரும் நவுனாகும். ஆறாவது, இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வின் பெயரும் நவுனாகும். நிகழ்வுன்னா என்ன சார்?
இப்போ மேகம் அப்படி ஒரு மேகம் இருக்குது, குதிரை மாதிரி ஒரு மேகம் இருக்குது. பார்க்குறேன், பார்த்துட்டு நான் டக்குன்னு ஓடி போய் என் தம்பியை கூப்பிட்டு வந்தேன், இங்கே பாரு குதிரை மாதிரி மேகம் இருக்குது, ஃபோட்டோ எடுறான்னு சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் உள்ளே போயிட்டு கூப்பிட்டு வந்தேன்னா அந்த மேகம் இங்கேயே இருக்கும், காட்டுவேன், இந்த பார் மேகம் அப்படின்னு. இது வந்து உலகத்தில் இருக்கிற ஒரு ஜடப்பொருள் எடுக்கிறோம், அதை வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். நிகழ்வு வந்து நம்ம போய் இப்படிலாம் கூப்பிட்டு வர முடியாது. நிகழ்வுங்கிற ஒரு மின்னல் வருதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு மேகம் அப்படி சேர்ந்து தர தரன்னு மின்னல் வருது. அந்த மின்னல் நான் பார்க்குறேன், இது ஒரு நிகழ்வு. உடனே அந்த ஃபோட்டோ எடுறேன், நான் போய் கூட்டிகிட்டு வந்தேன்னா அதுக்குள்ளே அது முடிஞ்சிருக்கும். இப்படி ஒரு கன நேரத்தில் நடந்து முடிந்து விடுகிற அல்லது கொஞ்ச நேரம் நடந்து முடிந்து விடுகிற ஒவ்வொரு நிகழ்வின் பெயரும் நவுன் ஆகும். இப்படி என்னென்னலாம் நிகழ்வு நடக்குது? இடி அடிக்குது, மின்னல், இடின்னா எனக்கு கல்யாணம் அதெல்லாம் தோணுது. ஓகே, இடி அடிக்கிறதாகட்டும், மழை பெய்கிறதாகட்டும், பூகம்பமாகட்டும், இதெல்லாம் நிகழ்வு. இந்த ஒவ்வொரு நிகழ்வின் பெயரும் நவுனாகும். சுனாமி ஆகட்டும், ஒவ்வொரு நிகழ்வின் பெயரும் நவுனாகும். இப்போ மான் அப்படிங்கிறது ஒரு நவுன். ஒரு நவுனுங்கிறது சப்ஜெக்ட் ஆகும். சப்ஜெக்ட்டுங்கிறது என்னென்னா ஒரு வாக்கியத்தில் உள்ள வெறுப்பு குறிக்கும் செயலை செய்கிற நவுன் அல்லது நவுன் ஃப்ரேஸ் அல்லது சப்ஜெக்ட் ப்ரொனவுனே வாக்கியத்தின் சப்ஜெக்ட் ஆகும்னு சொன்னோம்ல. இப்போ நவுன் எப்படி சப்ஜெக்ட் ஆகும்னா நமக்கு அதை சொல்லித் தர மாட்டாங்க. நவுனுன்னு 6ஆம் கிளாஸில் சொல்லித் தருவாங்க, அப்புறம் சப்ஜெக்டை பற்றி 8ஆம் கிளாஸில் சொல்லித் தருவாங்க. 2 வருஷம் நமக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் தொடர்பு இருக்குது. நவுனுக்கும் சப்ஜெக்ட்டுக்கும் தொடர்பு இருக்குது. நவுனுக்கும் சப்ஜெக்ட்டுக்கும் என்ன தொடர்பு? ஒரு நவுன் நவுனாகவே சும்மா இருக்கும்போது, செயல்படாமல் இருக்கும்போது அது ஒரு நவுன். அது எப்போ ஒரு செயலை செய்யுதோ அப்போ உடனே அது சப்ஜெக்ட் ஆகிடும். சரியா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு பால் அப்படின்னு எடுத்துக்கங்க. பால்ங்கிறது ஒரு நவுன். ஏன் நவுன்? இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு ஜடப்பொருள். ஓகே, அது பால் தான். பால் அது பாட்டுக்கு பாலாக நவுனாக தான் இருக்குது. அந்த பால் உருண்டதுன்னு ஒரு செயலை செய்யும்போது உடனே சப்ஜெக்ட் ஆகிடும். ஓகே, நான் இன்னும் கொஞ்சம் கிளியராக அதை சொல்கிறேன். ஒரு நவுனுங்கிறது எப்பவுமே நவுனாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக அடுத்த சொல்லாக ஒரு வெர்பு தோன்றும் பட்சத்தில் இந்த நவுன் உடனே சப்ஜெக்ட் ஆகும். அப்போ ஒரு நவுனு சப்ஜெக்ட் ஆகிறதுக்கு என்ன செய்யணும்னு தெரியுதா? ஒரு நவுனுக்கு அடுத்து அது செய்கிற வேலையை அந்த வெர்பை போடணும். போட்டிங்கன்னா அது உடனே இது சப்ஜெக்ட் ஆகிடுங்கிறத புரிஞ்சுக்கங்க. Okay, good. நம்மளோட உருட்டை உடைக்கிற அந்த கான்செப்டில் இந்த சப் உருட்டை உடைக்கிறோம். நவுன்னா என்னென்னு இப்போ புரிஞ்சிருக்கோம். நவுன்னா இனிமேல் என் பேர் என் பொண்டாட்டி பேர் நிற்கக்கூடாது. நவுன் என்றால் என்னென்னா 6 பாயிண்ட் இருக்குது. இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு உயிரியின் பெயரும் நவுனாகும் அப்படி பார்க்கணும். 1. ரெண்டாவது பாயிண்ட்டு, நவுன் என்றால் இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு ஜடப்பொருளின் பெயரும் நவுனாகும். 3, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு உயிரி அல்லது ஜடப்பொருளின் பாகத்தின் பெயரும் நவுனாகும். 4, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு உணர்வின் பெயரும் நவுனாகும். 5, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு கருத்தின் பெயரும் நவுனாகும். 6, இவ்வுலகில் உள்ள ஒவ்வொரு நிகழ்வின் பெயரும் நவுனாகும். இவ்வளோதான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வேண்டியது. Thank you. Good. நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.